அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ssp உரத்துக்கும் டிஏபி உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, அதாவது டை அமோனியம் பாஸ்பேட் உரத்துக்கும் single Super Phosphate உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, இந்த இரண்டு உரத்துலேயும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த உரங்களை நம்ம பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம், இந்த உரத்தை நம்ம நீரில் கலக்கி பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம டிஏபி உரத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது டை அமோனியம் பாஸ்பேட் உரம். இந்த டை அமோனியம் பாஸ்பேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் நைட்ரஜன் பதினெட்டு பர்சன்டேஜும் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் Phosphorus சத்து இருக்குது. அதாவது பதினெட்டு பர்சன்டேஜ் தலை சத்தும் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் மணி சத்தும் இந்த டிஏபி உரத்தில் இருக்குது. இதுவே ssp உரத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது single Super Phosphate உரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த single Super Phosphate உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் Phosphorus பதினாறு பர்சன்டேஜும் சல்ஃபர் இருபத்தோரு பர்சன்டேஜும் அது கூட Calcium பதினோரு பர்சன்டேஜ் கலந்தே இருக்குது. அதாவது இந்த உரத்தில் மூணு சத்துக்கள் கலந்துருக்கு. டிஏபி உரத்தில் நைட்ரஜன் Phosphorus சத்து மட்டும் இருக்குது. இதுவே நம்ம சூப்பர்னு சொல்லக்கூடிய சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் Phosphorus இருக்குது, சல்ஃபர் இருக்குது, அது கூட Calcium இருக்குது. அதாவது மூன்று சத்துக்கள் இந்த உரத்தில் கலந்தே இருக்குது. நம்ம எந்த ஒரு பயிர் நடவு பண்ணாலுமே அந்த பயிருக்கு என்பிகே ரொம்பவே முக்கியம். அதாவது நைட்ரஜன், Phosphorus, பொட்டாஸ் சத்து ரொம்பவே முக்கியம். அது ஆரம்ப காலத்தில் நம்ம எடுக்கும்போது தலை சத்தும் மணி சத்து ரொம்பவே முக்கியம் பயிர்களுக்கு. அதாவது நைட்ரஜன் சத்தும் Phosphorus சத்தும் எந்தெந்த உரங்கள் அதிகமாக இருக்கோ அந்த உரங்கள் தான் பயிருக்கு ஆரம்ப காலத்தில் ரொம்பவே முக்கியம். அதனால தான் பயிர்களுக்கு நம்ம ஆரம்ப காலத்தில் உரம் கொடுக்கும்போது டிஏபி பயன்படுத்துவோம், இல்லாட்டி ஃபேட்டமாட்ஸ் பயன்படுத்துவோம். அதாவது இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு, இல்லாட்டி பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு பயன்படுத்துவோம், இல்லாட்டி single Super Phosphate உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். பெரும்பான்மையாக இப்போ சொன்ன உரங்களை மட்டும்தான் நம்ம அடி உரமாக வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தக்கூடிய இந்த உரங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது டிஏபி உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் Phosphorus சத்தும் பதினெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்தும் இருக்குது. இதுவே நம்ம ஃபேட்டமாட்ஸ் உரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபேட்டமாட்ஸ் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் இருபது பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்து இருக்குது, இருபது பர்சன்டேஜ் Phosphorus சத்து இருக்குது. இதில் பொட்டாஸ் சத்து கிடையாது, ஆனால் சல்ஃபர் சத்து பதிமூணு பர்சன்டேஜ் இருக்குது. இதுவே நம்ம பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரத்தில் பத்து பர்சன்டேஜ் நைட்ரஜன், இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் Phosphorus, இருபத்தாறு பர்சன்டேஜ் பொட்டாஸ் சத்து இருக்குது. இதுவே நம்ம single Super Phosphate உரத்தை பற்றி பார்த்தா இதில் பதினாறு பர்சன்டேஜ் Phosphorus சத்தும் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் சல்ஃபர் சத்தும் பதினோரு பர்சன்டேஜ் Calcium சத்து இருக்குது. அதிகமாக நம்ம இந்த உரங்களை தான் நம்ம அடி உரமாக வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். இந்த உரங்களில் நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தால் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த எல்லா உரங்கள்லையுமே Phosphorus சத்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த ஒரு பயிர் நம்ம நடவு பண்ணாலுமே அந்த உரத்துக்கு நம்ம அடி உரம்னு கொடுக்கும்போது Phosphorus சத்து அதிகமாக உள்ள உரங்களை கொடுக்கும்போது அந்த பயிருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஏன்னா Phosphorus சத்து வந்து பயிர்கள் எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் Phosphorus சத்து வந்து நகராது. நம்ம ஒரு இடத்துல அந்த உரத்தை நம்ம போட்டால் அந்த இடத்துல தான் Phosphorus சத்து இருக்கும், அது மண்ணில் நகர்ந்து போகாது. இதனால தான் நம்ம டிஏபி இல்லாட்டி ssp இது போன்ற அடி உரங்களை நம்ம பயன்படுத்தும் போது அது கூட நம்ம வேம் கலந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி நம்ம வேம் கலந்து பயன்படுத்தும் போது தான் மண்ணில் உள்ள Phosphorus சத்தை அது பயிர்களுக்கு இழுத்து கொடுக்கும். அதனால தான் அதிகமாக நெல் பயிருக்கெலாம் அடி உரம் பயன்படுத்தும் போது வேமும் சேர்த்தே பயன்படுத்துகிறாங்க. நம்ம பயிர்களுக்கு நம்ம டிஏபி உரத்தை அடி உரமாகவும் பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் நம்ம மேல் உரமாகவும் பயன்படுத்தலாம். அதேமாரி இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தையும் நம்ம அடி உரமாகவும் பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் நம்ம மேல் உரமாகவும் பயன்படுத்தலாம். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இந்த சூப்பர் வந்து முன்னாடி தான் பவுடர் ஃபார்மில் வந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து குருணை டைப்லேயே வருது. அதனால் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. இந்த இரண்டு உரத்துலையுமே Phosphorus சத்து இருக்குது. ஆனால் டிஏபி உரத்தில் Phosphorus சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. அதுவே சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பதினாறு பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் இது மற்ற சத்துக்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது ssp உரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதாவது கால்சியமும் இருக்குது, அது கூட சல்ஃபரும் இருக்குது. ஆனால் நம்ம டிஏபி உரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது Phosphorus அது கூட நைட்ரஜன் மட்டும் தான் இருக்குது, மற்ற எந்த சத்துக்களுமே கிடையாது. எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே ஆரம்ப காலத்தில் வேர் வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி, பக்கக்கிளைகள் அதிகமாக உருவாகிறதுக்கு, காய் நல்லா சைனிங் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த Phosphorus சத்து தான் ரொம்பவே முக்கியம். அதே நேரத்தில் பயிர்களுக்கு Calcium சத்தும் சல்ஃபர் சத்தும் ரொம்பவே முக்கியம். நம்ம எந்த சத்துக்களும் கொடுக்கும்போது தான் பயிரெல்லாம் திடமாகவும் நல்லா ஊக்கமாகவும் வளரும். அது எண்ணெய் வித்து பயிர்களுக்கெல்லாம் இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியம். டிஏபி உரத்தை நம்ம பயன்படுத்தினா ரெண்டு சத்துக்கள் கிடைக்கும். அதே நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய சூப்பர் உரத்தை நம்ம பயன்படுத்தினா பயிர்களுக்கு மூன்று வகையான சத்துக்கள் கிடைக்கும். டிஏபி உரத்தோட விலையும் ரொம்ப அதிகம். ஆனால் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டோட விலையும் ரொம்ப கம்மி. நம்ம பயிர்களுக்கு நம்ம அடி உரம் இல்லாட்டி மேல் உரமாக டிஏபி உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது நூறு கிலோ நம்ம பயன்படுத்தினா நாற்பத்தி ஆறு கிலோ Phosphorus சத்து கிடைக்கும், பதினெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்து கிடைக்கும். இதுவே நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை நூறு கிலோ வாங்கி நம்ம பயன்படுத்தினோன்னா பயிர்களுக்கு பதினாறு பர்சன்டேஜ் Phosphorus சத்து கிடைக்கும், இருபத்தோரு பர்சன்டேஜ் சல்ஃபர் சத்து கிடைக்கும், பதினோரு பர்சன்டேஜ் Calcium சத்து கிடைக்கும். நம்ம எப்போதும் போல் டிஏபி உரத்தை அடி உரமாக பயன்படுத்தலாமான்னு கேட்டாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதேமாரி ssp அதாவது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தையும் நம்ம அடி உரம் இல்லாட்டி மேல் உரமாக வாங்கி பயன்படுத்தலாமான்னு கேட்டாலும் கண்டிப்பாக நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அது கூட நம்ம யூரியா கலந்து விட்டோம்னா பயிர்களுக்கு ஆரம்ப காலத்தில் தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான சத்துக்களுமே கிடைச்சிரும். அதாவது நைட்ரஜன் கிடைச்சிரும், Phosphorus கிடைச்சிரும், அது கூட Calcium இருக்குது, சல்ஃபரும் இருக்குது. அதாவது நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கூட நம்ம யூரியா கலக்கும்போது நாலு வகையான சத்துக்கள் பயிர்களுக்கு உடனே கிடைச்சிரும். நம்ம உரம் வாங்குற செலவும் ரொம்ப கம்மியாகும். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச சில விவசாயிகள் இந்த டிஏபி உரத்தை நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் வடிகட்டி பயிர்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாட்டர் சாலிபிள் உரங்கள் இல்லாத மற்ற எந்த உரங்களையுமே பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த உரங்கள் நேரடி உரங்கள், அதாவது மண்ணுக்கு கீழே தான் பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. பயிர்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ண சொல்லி அவங்க எந்த விதத்துலையும் பரிந்துரைக்கவே இல்லை. இந்த உரங்களை நம்ம பயிர்களுக்கு மேலே பயன்படுத்தும் போது dosage கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட பயிர் வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதனால் பயன்படுத்தும் போது வாட்டர் சாலிபிள் உரங்களை மட்டும் பயிர்களுக்கு மேலே பயன்படுத்துங்க. இப்படி நேரடி உரங்களை பயிர்களுக்கு மேலே பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்ல விஷயம். இந்த வீடியோவில் டிஏபி மற்றும் ssp உரங்களை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன்.
டிஏபி உரத்தை நம்ம அடி உரமும் பயன்படுத்தலாம், மேல் உரமும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ssp உரத்தையும் நம்ம அடி உரமும் பயன்படுத்தலாம், மேல் உரமும் பயன்படுத்தலாம். இரண்டு உரத்துலையுமே என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.